இதுதான் வந்து நாங்கள் தங்கின பில்டிங்கோட என்ட்ரன்ஸு. நிறைய பில்டிங்ஸ் இங்கே இருக்குது சுற்றி. நாங்கள் வந்து தங்கினது பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து தங்கணும். உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ரூம்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து காட்டேஜ், ஃபுல்லாக நிறைய காட்டேஜ், தனித்தனி வீடாகவே இருக்குது. அதாவது நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்து தங்குறவங்க அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து முன்னாடியே வந்து ஒரு முன்னாடியே வந்து ஆனால் ஆஃப்லைன் தான், ஆன்லைனில் கிடையாது. இங்கே வந்து நம்ம ஃபோன் ஃபோன் கான்டாக்ட் நம்ம ஃபோனில் சொல்லிட்டோம்னாலே புக் பண்ணிடுறாங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு தங்குறதுக்கு. நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கணும், திருச்சிக்கு வந்து தங்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ப்ரைஸு ப்ளஸ் வந்து கம்ஃபர்டபுளான ரூம்ஸு எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம இங்கே யாத்ரி நிவாஸ்குள்ளேயே வந்து ஹோட்டல் சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நம்ம வந்து வெளியில் போய் தேடி அலையணும்னு அவசியமே இல்லை. நம்ம இங்கே காஃபி, டீ, டிஃபன்லேருந்து எல்லாமே வந்து இங்கேயே இந்த யாத்ரி நிவாஸ்குள்ளவே இருக்குது. செம்ம பெருசுங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு யாத்ரி நிவாஸ்க்கு. நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஹாய், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா srirangam த்தில் இருக்க ஒரு ஹோட்டலில் தான் இருக்கோம். எந்த ஹோட்டல்னா yatrinivaas அப்படின்ற,
மா ஹோட்டல் இல்லாம இது ரெஸ்டாரண்ட்மா.
இல்லை இல்லை yatrinivaas ஹோட்டல் ஹோட்டல் தான் இது. வந்து கவர்மெண்ட் ஹோட்டலு. நம்ம வந்து நேரடியாகவே வந்து இங்கே வந்து ரூம் வேணும்னு கேட்டாங்கன்னா கொடுக்குறாங்க. நான் ஏசியா ஏசியான்னு சொல்லிட்டு. நான் ஏசின்னா முன்னாடியே வந்து புக் பண்ணணும், ஆஃப்லைன் தான், ஆன்லைன் தான் கிடையாது. வந்தோம் டக்குன்னு எங்கள் எங்கே போகிறதுனே தெரியல. ரூம்ஸு
ஆமா, ஏசி இல்லாம குளிர்ச்சுமா.
ரூம்ஸே இல்லாமல் நாங்கள் எங்கே தங்க போகிறோமோன்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே ஐடியா கிடச்சிது. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா செம்ம ரூமுங்க. பாத்ரூம்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பெருசாகவே இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு.
நான் ஏசியாக இருந்தாலும் வந்து நைட் வந்து எங்களுக்கு தங்கிறதுக்கு வேக்காடாகவே இல்லை, நல்லா வந்து சில்லு சில்லுன்னே இருந்தது.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு பாழஞ்ச இது மாதிரி வீடெல்லாம் வந்து ரூம்ஸ் எல்லாம் வந்து மேலே அந்த மாதிரி இருக்க பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சு போய்.
இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் ஒரு டேபிள், கபோர்டு கொடுத்துருக்காங்க ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு, நம்ம திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. நாங்கள் டபுள் பெட்டு ரூம் கேட்டதுனால இது மாதிரி கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ப்ரைஸுங்க. பாருங்கள், கபோர்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம எத்தனை பேர் தங்கினாலும் திங்ஸ் வந்து அவ்வளோ திங்ஸும் வச்சுக்கலாம்.
அம்மா பாக்குறாங்க, எப்படியாச்சும் இந்த கபோர்டு ஆட்டியே போட்டுருங்க.
டபுள் பெட் இது. நாங்கள் டபுள் பெட் கேட்டதுனால ரெண்டு பெட்டு, நாங்கள் நாலு பேருமே பத்துக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது.
இதுல ரெண்டு பேரு, அதுல ரெண்டு பேரு.
இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயாச்சு, வெக்கேட் பண்ண போகிறோம். அதனால் திங்ஸ் எல்லாம் வந்து மேலே இருக்குது. இல்லாட்டி ரூம் வந்து நல்லா க்ளீனாகவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் இது ஃபைவ் ஹண்ட்ரட். டூ மெம்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மெம்பர்ஸு. பசங்க பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸுங்க. நம்ம வெளியிலலாம் போய் தங்கணும்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ஆகும். நம்ம வந்து இங்கே yatrinivaas திருச்சியில் srirangam த்தில் கான்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். நான் உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம திருச்சி srirangam கோயிலுக்கு போக போகிறோம், பெருமாளை பார்க்க போகிறோம்.
விசிட் பண்ணதுக்கு போறோம்.
செக் அவுட் பண்ணியாச்சு, கிளம்புறோம் கோயிலுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்க வந்து மூணு பேர் நாலு பேர் அப்படி தங்குற ரூம் தான். பட் வந்து இங்கே ஒரு ஃபேமிலியாகவே பத்து பேர் இருபது பேர் வந்து தங்குற மாதிரி காட்டேஜுக்கு கூட இருக்குது. நம்ம ஃபோன் நம்பரில் வந்து புக் பண்ணிடணும் முன்னாடியே, அப்போ தான் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது. நம்ம லக்கேஜ் இறக்கும் போதும் லக்கேஜ் ஏற்றும் போதும் பார்த்திங்கன்னா நம்ம தங்கியிருக்க ரூம்கிட்டே வந்து கார் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா வந்து லக்கேஜெலாம் நம்ம தூக்கிட்டு கார் பார்க்கிங் அங்கே போகணுன்னு அவசியமே இல்லை. இதுதான் பார்த்திங்கன்னா வந்து ஹோட்டல் ரூம் வந்து சாவி வாங்குகிற இடம். நாங்கள் நைட் வந்து இங்கே தான் வந்து வாங்கிக்கிட்டு போனோம். அதாவது நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ தான் வந்து ரூம் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாமே வந்து சூப்பராக ஆன்சர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸுங்க இது. ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வந்து வாங்கிடுறாங்க. இப்போ நாங்கள் தங்கின ரூம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான். பட் வந்து அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸாக வாங்கினாங்க. நம்ம செக் அவுட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா திரும்பி ரிட்டன் அட்வான்ஸ் வாங்கின பைசா வந்து ரிட்டன் கொடுத்துட்றாங்க.
நம்ம தங்குறதுக்கு இந்தந்த ரூம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இது பண்ணுறாங்க. நாங்கள் திடீர்னு வந்து தங்குறதுனால எங்களுக்கு ஏசி ரூம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு போச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் மேலே தான் வந்து கேட்டோம். அதனால் வந்து நான் ஏசி தான் கிடச்சிது. முன்னாடியே நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்துட்டு இருந்தோம்னா எங்களுக்கு ஏசி ரூமே கிடச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நான் இப்பதான் வரியாம்மா?
இப்போ நம்ம இங்கே யாத்ரி நிவாஸ்லேயே வந்து ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் சாப்பிட போகிறோம்.
நம்ம வந்து ஹோட்டலுக்கு தனியாக நம்ம போய் வெளியே போய் அலையணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த யாத்ரி நிவாஷ்குள்ளேயே நல்ல சூப்பரான ஒரு ஹோட்டல் இருக்குது. சாப்பிட்டுட்டு வந்து ரிவ்யூ சொல்கிறோம் பாருங்கள்.
என்னென்ன சொல்லியிருக்கீங்க?
அப்பாவுக்கு ஒரு பொங்கல், எனக்கு ஒரு பொங்கல், அண்ணாக்கு இது போன தோசை,
இட்லி.
அம்மாக்கு அண்ணாக்கு இது.
வந்து ஒவ்வொருத்தரும் வந்து என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக க கவனிச்சாங்க அந்த ஹோட்டலில். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரஷ் இல்லை. என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ srirangam போக வேண்டியதுதான்.
செம்ம சாப்பாடுங்க. வெளியில் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காது. செம்ம ஒர்த்தபிளான சாப்பாடு. காஸ்ட் பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே வந்து நம்ம சாப்பிட்டு திருச்சியில் வேறு எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இப்படி இருக்குமான்னு தெரியாது. சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பருங்க. கார் பார்க்கிங், கார் எடுத்துகிட்டு வாங்கினா எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக காரை நாங்கள் srirangam த்துக்கு விட்டுட்டோங்க. அங்கே போயிட்டு நல்லா வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம், சாமி நல்லா பார்த்தோம். ரொம்ப நேரம் ஆச்சு சாமி பார்க்கறதுக்கு. இந்த வீடியோஸ் ஃபுல்லுமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இதோடு இந்த வீடியோ முடியுது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.